வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு செய்தியை பற்றி விவாதிக்கலாம்னு ஒரு எண்ணம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு சொல்லி நீத்தி ஆயோக் பிளானிங் கமிஷனை மாற்றி நீத்தி ஆயோக்னு மத்திய சர்க்கார் கொண்டு வந்தது. அதில் தமிழ்நாடு லெவல் வந்து பல துறைகளில் பின்தங்கி இருக்கிறது. பத்தாவது இடம், ஒன்பதாவது இடம், பதினஞ்சாவது இடம், இந்த மாதிரி. அதான் ஆண் பெண் சமத்துவம், அது அது பாயிண்டர் வந்து பத்தாவது இடம். நல்ல சுத்தமான குடிநீர் கிடைக்கிறது, சுகாதாரம் இந்த லெவலில் ஒன்பதாவது இடம். நகரங்கள், சொசைட்டி அண்ட் சிட்டிஸை பற்றி அதனுடைய ஸ்டே ஸ்டேட்டஸ் வந்து பத்தாவது இடம். கன்சூமரிசம், உற்பத்தி, அதே மாதிரி உற்பத்தி, இதெல்லாம் பத்தாவது இடம். இந்த மாதிரி பல குறியீடுகள் பின்தங்கி இருக்குங்கிறது நீத்தி ஆயோக்கினுடைய ரிப்போர்ட்டில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இதை வந்து அரசியல் பண்ணாமல் முன்னேற உண்டான வழியை பார்க்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இவர்கள் செய்வார்களா என்று கேட்க வேண்டும். ஏன்னா அரசு குறிப்பிலிருந்து வர்றது நாட்டுக்கே முன்னோடியாக இருக்கிற தமிழ்நாடு. இவங்களாவே பில்டப், வடிவேலு படத்தில் சொன்ன மாதிரி பில்டப் கொடுக்கறது அதிகமாக இருக்கிறத ஒழிய செயல்பாட்டை விட இந்த மாதிரி சூப்பர்ஃபிஷியலாக இப்போ பேசுகிறது, எழுதுறது, நாங்கள் தான் முன்னோடியாக இருக்கோம், திராவிட மாடல் தான் உலகத்துக்கே வழிகாட்டுது, நாட்டுக்கு நாட்டில் உள்ள மொத்தத்துக்கு நாங்கள் தான் முன்னோடியாக இருக்கிறோம், அதை மக்கள் சொல்லணுங்கிறது அவங்க இன்னும் புரியலை. இவங்க ஆட்சி மேலே ஊழல் குற்றச்சாட்டு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இவங்க பேசுகிறது இந்த மாதிரி, ஏன்னா திமுக is known for all this. இவங்க வந்த காலத்திலேருந்து விளம்பரம், எதிர்கட்சிகள் தலைவர்களை இழிவாக பேசுறது, அராஜகம் எல்லாமே இருக்குது. இவங்க இவங்க ஆட்சியில் வந்து எல்லாமே இருக்கிறது. இப்போ ரவுடிகளை ஒடுக்கிறதுக்கு இவர் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு அப்புறம் கொஞ்சம் வேகமாக எடுக்கிறாங்க. அதை தொய்வில்லாமல் ரவுடிகளை ஒடுக்குவதற்கு நடவடிக்கை எடுத்தால் தமிழகத்தில் அமைதி நிலவுவதற்கு, அமைதி திரும்புவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இது இந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலையில் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமான விஷயம் என்னென்னா, அவருக்கு எதிரிகள் இருந்திருக்கிறாங்க. இப்போ இருக்கிற செய்திகள்லாம் பார்த்தா அவருக்கு எதிரிகள் நிறையா இருந்திருக்காங்க. ஆனால் பல கட்சியிலேருந்து, திமுகலேருந்து அரெஸ்ட் ஆகிருக்கிறாரு, அதிமுகலேருந்து அரெஸ்ட் ஆகிருக்கிறாங்க, பாஜகலேருந்து அரெஸ்ட் ஆகிருக்காங்க, தமிழ் மாநில காங்கிரஸ் தமாகலேருந்து அரெஸ்ட் ஆகிருக்காங்க.
சில கட்சிகள் ஒன்று கொண்டு எதிரியாக இருக்கிற கட்சிகள், திமுக அதிமுக வந்து எதிரியாக இருக்கிறவங்க. ஆனால் இதில் ஒரு கோஆர்டினேஷன், இந்த கொலை செய்கிறதுல இந்த குற்றவாளிகளுக்குள் வேறு வேறு கட்சியில் அது எதிர் எதிர்கட்சின்னு சொல்லப்படும் எதிரி கட்சின்னு இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி மனநிலை, நம்ம அதை சொல்லலை, இவங்களுடைய எதிர்கட்சின்னா இவங்க மனநிலையே எதிரியாக பார்க்குற மாதிரி மனநிலை இருக்கிறவங்களே ஒரு கொலையை செய்வதற்கு ஒரு கோஆர்டினேஷன், ஒருங்கிணைப்பு இந்த அளவுக்கு இருந்திருக்கு. ரொம்ப வேதனைப்பட வேண்டிய விஷயம். இந்த ஒருங்கிணைப்பு அரசியல் கட்சிகளுக்குள் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டிய விஷயத்தில் ஒன்று போல் வறுமையானால் அது நாட்டுக்கு நல்லது. இது ஓகே, இந்த யார் யார் தப்பு பண்ணாங்களோ அந்த கட்சியிலேருந்து அவங்களெல்லாம் விலகி இருக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் மற்ற கட்சியினரோட சேர்ந்து கூட்டணி போட்டு இந்த மாதிரி கிரிமினல் வேலைகள் செய்கிறதுக்கு பதிலாக நல்ல காரியங்களுக்கு தனிப்பட்ட முறையிலும் வேண்டாம், அரசு அரசியல் கட்சிகள் மூலமாகவே மக்கள் நலன் வரும்போது ஒற்றுமையோடு இருந்தாங்கன்னா அதை விட சிறப்பானது வேறு எதுவும் இருக்காது. நடக்குமா நம்ம அரசியலில்? பார்க்க பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். மின் கட்டணம் இபி சார்ஜ் ரைஸ் பண்ணிட்டாங்க, four point eight five percent, அஞ்சு பர்சன்ட் கொஞ்சம் கம்மியாக அப்படின்னு சொல்லி அதுக்கு அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்துருக்கிற சப்பக்கட்டு இருக்கு, மத்திய அரசு வற்புறுத்தலின் பேர் பண்ணுறாங்களாம். என்ன வற்புறுத்தல்? நீங்கள் இப்போ மத்திய அரசு எது சொன்னாலும் ஏற்றுக்கிட்டு அதே இதே மாநில சுயாட்சி போச்சு, அது போச்சு, ஒன்றிய அரசு மத்திய அரசுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அது தமிழில் வந்து வடமொழி சேர்ந்துருச்சான். உங்கள் பேரெல்லாம் வடமொழியில் இல்லாமலா இருக்குது, இருந்தாலும் அது ஒன்றிய அரசுன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு அல்ப திருப்தி. சரி, இப்போ என்ன சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களுக்கும் நீங்கள் மத்திய அரசை எதிர்ப்பவர்கள் உண்மையிலேயே மத்திய அரசு உங்களுக்கு இதை செஞ்சால் தான் செய்வோம்னு சொன்னால் நீங்கள் ஏற்று நிற்கலாமே, நாங்கள் கூட்ட மாட்டோம்னு கூட்டம்னு முடிவு பண்ணிட்டீங்க. நம் கருத்து, இலவச மின்சாரம் யாருக்கு தகுதியானவர்களோ அவர்களுக்கு கொடுத்து விட்டு மற்றவற்றை அந்த நிறுவனம் நடத்தப்பட வேண்டும். நடத்தப்படலைன்னா கரண்ட் கிடைக்காது. அது எல்லாமே அரசு பணம் சொல்லி வரி பணம், மக்கள் வரி பணத்தை அதில் போய் கொட்டுறதுக்கு பதிலாக அதை அதிகமாக மின் மின்சாரம் பயன்படுத்துவார்கள், அவர்களுக்கு விலையை கூட்டுவதில் தவறில்லை என்பது என் கருத்து. ஏழைகளுக்கு இந்த நூறு யூனிட்டுங்கிறது மாதம் ஒரு முறையாக மாற்றிவிட்டு ஏழைகளுக்கு மட்டும், மற்றவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சார்ஜ் போடுறதுனால தவறில்லை என்பதே நம் கருத்து. ஏன்னா இது வந்து எல்லாமே இலவசம்னா இப்போ நாட்டை நடத்த முடியாது, குட்டிச்சோறு தான் ஆகும். எது தேவையோ இலவசம் தேவை ஏழைகளுக்கு, தகுதி வாய்ந்த ஏழைகளுக்கு. தகுதின்னா அதாவது இதை இவங்க அதால் அவங்களால முடியாதுங்கிறவங்களுக்கு கட்டாயம் செய்யணும். வசதியோடு இருப்பவர்கள், மிடில் கிளாஸ் மேலே அப்பர் மிடில் கிளாஸ் வசதியானவங்களுக்கெல்லாம் இலவச மின்சாரம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி செய்து அவர்களுக்கு சிறிது மின் பயண பயன்பாட்டை பொறுத்து சார்ஜை கூட்டுவதில் தவறில்லை என்பது நம் கருத்து. அதை கொள்ளையடிக்கக்கூடாது, நியாயமான முறையில் செய்வதில் தவறில்லை. இதை செய்ததும் செய்துட்டு ஏதோ மத்திய அரசு, இவங்க மத்திய அரசு சொன்னதெல்லாம் செஞ்சுட்ட மாதிரி எதை எடுத்தாலும் மத்திய அரசை ஏற்று ஏற்று பேசுகிறவங்க அதை ஒன்றிய அரசுன்னு சொல்லி ஏற்று பேசுகிறாங்க. இது புதுசாக இப்போ கண்டுபிடிச்சது. இப்படி இவங்க ஆட்சிக்கு வர்ற நேரம்லாம் புதுசாக ஏதாவது இந்த மாதிரி பரோட்சியல் திங்க என்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. சரி, இப்படி செய்கிறவங்க இதுக்கும் ஒரு நொண்டிச்சாக்கு போடுறதை விட்டுட்டு நேர்மையாக பேச கற்றுக்கணும் ஒன்று. இதில் ரொம்ப ஃபன்னியாக பார்த்ததுன்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு மாநில குழு கூட்டம் அது நடந்துச்சான். அதில் அவர் வந்து பாலபாரதிங்கிற ஒரு மாநில செயற்குழு உறுப்பினர் தலைமை தாங்கினாராம். அவங்க வந்து இதில் அந்த கட்சியில் உள்ள முக்கியஸ்தர்லாம் இருக்கிறாங்க. யார்? பிரகாஷ் காரத், ராமகிருஷ்ணன், கே பாலகிருஷ்ணன், சம்பத், வாசுகி, சண்முகம், நிறைய பேர் போட்டுக்கிறாங்க. இவங்க வந்து ஒவ்வொரு ஆண்டும் நுகர்வோர் குறியீட்டு எண் உயர்வுக்கு தகுந்தாற்போல், அதாவது கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸை கூடுறதுக்கு தகுந்தாற்போல் மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்று ஒன்றிய அரசு கட்டாயப்படுத்துவதை கண்டிக்கிறார்களாம். ஒன்றிய அரசு கட்டாயப்படுத்தா அதனால கண்டிக்கிறார்களாம். மாநில அரசை இந்த மின் கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்துவாங்களாம். அவங்கள கண்டிக்க மாட்டாங்களா? யார் செஞ்சாங்களோ அவங்கள கண்டிக்க மாட்டாங்க, வலியுறுத்துவார்கள். ஆனால் பின்னாடி செஞ்சாங்கன்னு ஒரு நொண்டிச்சாக்கு போடுறதுக்கு அவங்கள கண்டிக்கிறாங்கண்ணா. ஒரு விவஸ்தை வேண்டாம். நீங்கள் எதிர்க்கிறீங்கன்னா அது செய்கிறது தவறுன்னு சொல்லி முத நீங்கள் மத்திய அரசு சொன்னால் என்ன, நீ எல்லாத்துலையும் ஏற்று நிற்கல, இதுக்கு ஏன் செஞ்சேன்னு கேட்டால் அது ஒரு நியாயம். ஸோ வெற்று அரசியல், சீப் பாலிட்டிக்ஸ் தவிர வேறு எதுவுமே கிடையாது. இது வந்து இவங்க பண்ணுற இந்த கட்சிக்காரங்க, இந்த கூட்டணி கட்சிக்காரங்க செய்கிறதெல்லாம் வந்து மலிவான அரசியல் ஒன்றிய என்பது நம் கருத்து. சரி, இன்னொரு விஷயம், சந்துரு கமிட்டி. ஜாதி பிரிவினை, ஜாதி மோதல் மாணவர்கள் யாருக்குமே இருக்கக்கூடாது. ஜாதி மோதல்ங்கிறத வந்து கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். ஜெயலலிதா ஆட்சியில் ஜாதி சண்டைன்னா நடவடிக்கை கடுமையாக இருந்ததுனால ஜாதி சண்டைகள் குறைந்தது, முடிந்த அளவுக்கு அது இல்லாத அளவுக்கு போய்கிட்டு இருந்தது. அது மாதிரி இவங்களும் செஞ்சாங்கன்னா நிச்சயமாக ஜாதி சண்டை வரப்போறதில்லை. ஜாதி வெறியை தூண்டாதபடி அரசியல்வாதிகள் முதலில் வழிகாட்டியாக இருக்க வேண்டும். மாணவர்களை அந்த மாதிரி செயல்படுத்துவது என்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. மாணவர்களுக்கு நீதி போதனை மட்டுமில்லை, ஏற்கனவே நான் மற்ற என் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அந்த காலத்தில் வந்து இந்த மாரல் கிளாஸ்ன்னு சொல்லி நடத்துவாங்கன்னு. ஸோ அதெல்லாம் இவர் சந்துரு கமிட்டியில் இருக்குது அப்படின்னாங்க. பட் இவர் சொல்கிறதுல இதில் திமுகவினுடைய இந்து விரோத கொள்கையை அவர் வலியுறு அதை சந்துரு கமிட்டி மூலம் கொண்டு வராங்கிற சந்தேகம் அண்ணாமலை எழுப்புவதில் நியாயம் இருக்கிறது என்ப என்பது என் கருத்து. ஏனென்றால் பொட்டு வைக்கிறதுல வித்தியா- பிண்டி பிண்டினா பொட்டு வைக்க, பொட்டு வைக்கிறதுல என்ன வித்தியாசம் வந்துடுது? ரிப்பன் போடுறதுல கலரில் வித்தியாசம் வருதான், கையில் இந்த மாதிரி கயிறு கட்டுறதுல ஜாதி வித்தியாசம் வருதான். என்ன பைத்தியகாரத்தனமான வாதம் இதெல்லாம்! கட்டினா ஜாதி வித்தியாசம் வருதா என்ன? ஜாதி ஜாதி முறைப்படி மாணவர்கள் தவறு செய்தால் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். ஒரு முறை வார்னிங், திருப்பி செஞ்சால் பெற்றோர்களையும் கூப்பிட்டு கடுமையாக தண்டிப்போங்கிறத வந்து கடுமை காட்டினால்தான் அது ஒழியும். பின்னாடியே ஒரு அரசியல் பெரியவங்களும் கூட்டணி சேர்ந்து பண்ணால் தவறுகள் வரத்தான் செய்யும். வராதபடி செய்கிறது அரசாங்கத்தினுடைய கடமை. அதுக்கு பொட்டு வைக்க விட மாட்டேன், கையில் கயிறு கட்ட விட, ரிப்பனை கட்ட விட மாட்டாங்கலாம் வந்து பைத்தியக்காரத்தனமான யோசனைகள். இதையெல்லாம் செய்திருக்கிறார் என்றால் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. அதாவது செக்யூலர், மதச்சார்பற்றதுன்னா எந்த மதத்திலையும் குறுக்கிடாமல், மற்றவர்களுக்கு பாதகம் இல்லாமல், அவரவர்கள் நம்பிக்கையில் இருப்பதில் குறை காணாமல், மற்றவர்கள் பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு நான் ஒத்துக்கிறேன். எந்த மதமாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் செய்கிற வரன்முறையை மட்டும் செய்துட்டு அரசாங்கம் தலையிடாமல் இருப்பது தான் நியாயமே ஒழிய, இந்து மதத்தில் கோயிலெல்லாம் நாங்கள் தான் நடத்துவோம்னு சொல்லிட்டு குட்டிச்சோறு பண்ணுறதும், இந்த மாதிரி பொட்டு வைக்காதுன்னு சொல்கிறதும், ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிற நேரம் டிவியில் கூட போடக்கூடாதுன்னு நிறுத்துறதும், அது சுப்ரீம் கோர்ட் தலையிட்ட பிறகு, ஹைகோர்ட் தலையிட்ட பிறகு கண் வாயை மூடிட்டு ஓரமாக உட்காந்து இது பண்ணாங்க. ஸோ அரசாங்கம் செய்கிறதெல்லாம் வந்து மிகவும் மலிவான, கண்டிக்கத்தக்க தவறான செயல்களாகும். அவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். மக்கள் அதை புரிந்து கொள்ளவும் வேண்டும். மக்கள் இதை தங்களுடைய ஓட்டு பலத்தின் மூலம் இந்த மாதிரி மக்கள் விரோதமாக செயல்படுபவர்களுக்கு தேர்தல் நடக்கும்போது நியாயத்தை பார்த்து ஓட்டு போட வேண்டும். நம்ம சொல்கிறோம், ஆனால் அவங்க தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லதே நினைப்போம், காலம் கனியும். இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கெல்லாம் இது செய்தால் நமக்கு ஓட்டு கிடைக்காங்கிற எண்ணம் வரும் காலம் வரும். நன்றி. மற்ற வீடியோவில் மற்றதை பார்ப்போம்.